வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது இருநூற்றி இருபத்தி ஓராவது புகழாகும். இது ஒரு பொதுவான பாடலாகும். தத்தத்தாந்த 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 தனதான கத்தி போன்ற பொற்கிட்டோன்ற கற்பு பூண்ட தனமாதர் கற்று தேர்ந்த பற்றுற்றாண்ட கட்டிச் சேர்ந்த புனர்வாழ்வில் புத்தி பாய்ந்து சுற்றி தேய்ந்து புட்பட்டாங்கு தெரியாமும் புட்ப பாங்கூர் தப்புற்றாண்ட புத்தி தூங்க துணைவாராய் புட்ப பாங்கூர் தப்புற்றாண்ட புத்தி தூங்க துணைவாராய் பத்தற்கின்ற பட்சத்தாங்கு பட்டச்சார்ந்த குணவாளா பக்கத்தோங்கு பற்றுற்றேங்கு பச்சை பூம்போர் குரமாதை தத்தி சேர்ந்து சுற்றி சோர்ந்து தக்கத்தேன் சொற் பகர்வோனே. சத்தி சாம்பர் குற்றத்தேன் சொ தக்க தேர்ந்த பெருமாளே சத்தி சாம்பர் குற்றத்தேன் சோர் தக்க தேர்ந்த பெருமாளே முருகா. முக்கண் புதல்வா முத்தமிழ் தலைவா வாயன எக்கணம் அழைப்போர்க்கும் எப்பொழுதும் வந்து அருள் தரும் நல் முருகாவா.